இப்பாடலில் தென்புலத்து ஒருசார் எய்தி என்பதற்கு காசி மணிகர்ணிகை கோவிலின் தெற்கு பிரகாரத்தை அடைந்து என்றும் பொருள் கொள்ளலாம். காசியில் வழிபட்ட மார்க்கண்டேயர் பிறகு தென்புலத்து ஒரு சார்பு உள்ள திருக்கடவூரில் சிவனுருச் செய்து வழிபட்டார் என்றும் பொருள் கொள்ளலாம். அவ்வாறு பொருள் கொண்டால் மார்க்கண்டேயர் வழிபட்ட தலம் குறித்த முரண்பாடு நீங்கும். அதாவது அவர் திருக்கடவூர் வந்தார் என்பது உறுதியாகும். கந்தபுராணத்தில் சிவனடியாராகிய மார்க்கண்டேயரின் வரலாறு இடம்பெற்றுள்ளது. அதுபோல் கம்பராமாயணத்தில் திருமாலின் அடியவரான பிரகலாதன் வரலாறு இடம்பெற்றுள்ளது. மார்க்கண்டேயர் அடைந்த அதே மெய்ப்பாடுகளை பிரகலாதனும் எய்தினார். அதனை கம்பர் ஓம் நமோ நாராயணாயா என்றுரைத்து உளமுருகி தான் அமைந்து இரு தடக்கையும் தலைமிசை தாங்கி பூநிறக் கண்கள் புனல் உக மயிற்புறம் பொடிப்ப ஞான நாயகன் இருந்தனன் அந்தணன் நடுங்க என்று பாடுகிறார்.